தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்தார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தருமபுரி பிரிவு சார்பாக நடப்பாண்டிற்கான மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் தருமபுரி மாவட்டத்தில் இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறவுள்ளது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என ஐந்து பிரிவுகளில் இருபத்தேழு விளையாட்டுகள் ஐம்பத்தொன்று ஐம்பத்தி மூன்று வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவுள்ளன. மாவட்ட அளவிலான போட்டிகளின் தொடக்க விழா இன்று தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையில் ஒலிம்பிக் தீபம் ஏற்றி துவங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் மணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் G K Mani, S P Venkateswaran, Govindaswamy, Dharmapuri திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் தரங்கம் சுப்பிரமணி, மாவட்ட வருவாய் அலுவலர் பால் பிரின்ஸ் ராஜ்குமார், கோட்டாட்சியர் காயத்ரி, முதன்மை கல்வி அலுவலர் ஜோதி சந்திரா, நகராட்சி தலைவர் லட்சுமி மற்றும் அரசு துறை அலுவலர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாணவர் படை மாணவர்களுடைய அணிவகுப்பு மரியாதையை அனைத்து சிறப்பு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் இப்பொழுது மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அணிவகுப்பு மரியாதை சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெருமதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய கரங்களால் அந்த தீபமானது ஒளியிடப்பட்டு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள். இது சாதாரண தீபம் அல்ல, பல்வேறு மாணவ செல்வங்களினுடைய நெஞ்சங்களில் ஏற்றக்கூடிய தன்னம்பிக்கை. நூறு மீட்டர் ஓட்ட போட்டியிலே சிறப்பிடம் பெற்ற பி பைத்தியன் குமார் அத்லெட்டிக் கோச் அவர்கள் மதிப்புமிகு சிறப்பு விருந்தினரிடத்திலே அந்த தீபத்தை பெற்று இங்கே மேலே ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கைகளை தட்டுங்கள். இதோ எரிகிறது தன்னம்பிக்கை தீபம். சிறப்பு விருந்தினர் அவர்களுடைய கைகளிலிருந்து ஆயிரம் மாணவர்கள், இரண்டாயிரம் கைகள், அரங்கமே அதிர வேண்டாமா? சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த வண்ண பலூனை உடற்கல்வி இயக்குநர்கள், ஆசிரியர்கள் மேடைக்கு முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அறிவிப்பு: அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்கள், இயக்குநர்கள் அனைவரும் மேடைக்கு முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அறிவிப்பு.
Palayamputhur S V B Kondampatti match kho kho.